ஓமலூர் அருகே தண்ணீர் இல்லாத கிணற்றில் தவித்த ஆறு குட்டி நாய்களை பத்திரமாக மீட்ட தீயணைப்பு துறையினர். சேலம் மாவட்டம் ஓமலூர் அடுத்த கோட்டமேட்டுப்பட்டியில் உள்ள காட்டுவளவு பகுதியில் மகாலட்சுமி என்பவரின் வளர்ப்பு நாய் ஒன்று அவரின் வீட்டு அருகே இருந்த தண்ணீர் இல்லாத வறண்ட கிணற்றில் குட்டிகளை ஈன்றுள்ளதாகவும், குட்டி நாய்கள் கிணற்றில் இருந்து மேலே மீட்டு வர வழியில்லாததால் அதனை மீட்டு தருமாறும் மகாலட்சுமி ஓமலூர் தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தார். இதனையடுத்து நிலைய அலுவலர் தர்மலிங்கம் தலைமையில் விரைந்து சென்ற தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை வீரர்கள் கிணற்றில் கயிறு கட்டி இறக்கி கிணற்றில் இருந்த ஆறு குட்டி நாய்களையும் பத்திரமாக மீட்டு அதன் உரிமையாளரிடம் ஒப்படைத்தனர். கிணற்றில் தவித்த ஆறு குட்டி நாய்களை பத்திரமாக மீட்டுக் கொடுத்த தீயணைப்பு துறையினருக்கு நாயின் உரிமையாளர் மகாலட்சுமி நன்றி தெரிவித்துக் கொண்டார்.
அப்பாவா அப்பா அவரை பார்த்து அப்பா வருது. ஆயா. அண்ணா, ஏன் இங்கே கழுத்தை பிடிக்கிட்டு வா. இங்கே எப்படி நான் கழுத்தை அங்கே எங்கே லூஸ் பண்ணிட்டு தம்பி? இங்கே பாரு.
லூசு நான் இதை பிடிச்சி.
ம்.